வணக்கம். சங்க இலக்கிய பகுதிகளில் தொடர்ந்து நாம் இன்று பார்க்கக்கூடியது இது வந்து சங்க இலக்கியம் அப்படிங்கிறது முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்கு பயன்படும். அதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன செஞ்சிடலாம், இந்த அரசு தேர்வு பணி இது TNPSC அந்த தேர்விற்கும் பயன்படக்கூடியதாகத்தான் இருக்கிறது. எல்லா தேர்வுகள்லையுமே தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதியிலேருந்து தேர்வு இருக்குது அப்படின்னாலே நிச்சயமாக இந்த பகுதிகளெல்லாம் வந்து இந்த சங்க இலக்கிய பகுதி இடம்பெறாமல் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இது வந்து பழைய பாடத்திட்டத்தில் உள்ள 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த தொகை நூட்களினுடைய வரிசையை தான் இப்போ ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஐங்குறுநூறு அப்படிங்கிறது தான். அதை பிரிக்கும் முறை 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100 ஐங்குறுநூறு. இதனுடைய அடி வரையறை அப்படின்னு பார்த்தோன்னா 3 அடி சிறுமையும் 6 அடி பெருமையும் கொண்ட அகவற்பாக்களால் தொகுக்கப்பட்ட அகப்பொருள் நூல். திணை ஒன்றுக்கு 100 பாடல். ஒவ்வொரு திணைக்கும் 5 திணைகள் இருக்கிறது. 5 திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் மொத்தம் 500 பாடல்களை கொண்டதாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக தொடர்ந்து பார்த்தோமே ஆனால் ஒவ்வொரு திணையையும் ஒவ்வொருவர் பாடியதாக பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் கபிலர் வந்து குறிஞ்சி திணை, கபிலர் அப்படின்னாலே குறிஞ்சி தான். அடுத்து முல்லை வந்து பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார், பாலை ஓதலாந்தையார். அதை இங்கே ஒரு செய்யுளாக என்ன செய்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருதமோடு ஓரம்போகியார் நெய்தல் அம்முவன் கருதுங்குறிஞ்சி கபிலன் கருதிய பாலை ஓதலாந்தை பனிமுல்லை பேயனே நூலையோ ஐங்குறுநூறு. இதில் கருதும் குறிஞ்சி இதெல்லாம் நமக்கு வந்து கேள்விகளில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, குழப்பமான ஒரு நிலையில் கேட்கக்கூடியது. அதே மாதிரி இந்த வரிசை முறைகளும் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இங்கே இந்த பாடல் வரிசையில் பார்த்திங்கன்னா முதல்ல மருதம் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய திணை வைப்பு முறைன்னு நம்ம சொல்கிறதே வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற வரிசையில். நான் இங்கே ஐங்குறுநூறில் பாருங்கள், முதலில் இருப்பது மருதம், அதற்கப்புறமா நெய்தல், அதுக்கப்புறமா குறிஞ்சி, அப்புறம் பாலை, அப்புறம் முல்லை. முல்லை கடைசி பகுதியில் இங்கே என்ன செய்யப்படுது, இந்த பாடலில் வரிசை முறை வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து ஐங்குறுநூறு இதனுடைய கடவுள் வாழ்த்து பாடல் பெரும்பாலும் 8 தொகை நூல்களில் எல்லாமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து தொகுப்பித்தவர் யாருன்னா சேர மன்னன் யானைக்கட்சே மாந்தரன் சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவர் தொகுப்பித்திருக்கிறார். அடுத்ததாக இதில் ஒவ்வொரு திணையிலும் 100 பாடல்களும் 10 10 பாடல்களாக தனித்தனி தலைப்புகளின் கீழ் பகுக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய பாடப்பகுதி செய்யுள் வந்து பாலைத்திணையில் இடம்பெற்ற மறுதரவு 10 அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு 10 பாடல்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தலைப்பின் கீழ் இருக்கப்பட ஒரு பாடல் இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மறுதரவு 10 அப்படின்னா என்ன? இது கேள்விகளில் கொடுத்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உடன்போக்கு நிகழ்த்திய தலைவனும் தலைவியும் மீண்டும் வருதற்கண் நிகழும் கூற்றை பாடுபொருளாக கொண்டு 10 பாடல்களின் தொகுதி. தலைவன் தலைவியும் உடன்போக்கு போயிட்டாங்க, போனதுக்கப்புறம் திரும்ப வர்றதுக்காக நிகழக்கூடிய அந்த கூற்று இருக்குது இல்லையா, இதுதான் மறுதரவு, மீண்டும் வருதல் பொருட்டு அப்படிங்கிற செய்தி. இந்த பாடலுடைய ஆசிரியர் பாலைத்திணை பார்த்துட்டோம். பாலை வந்து ஓதலாந்தையார் பாடுவது தான் அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த ஓதலாந்தையாரை பற்றிய குறிப்பு. ஆந்தையார் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். ஆந்தையாருங்கிறது இயற்பெயர். ஓதலூர் அப்படிங்கிற ஊரினராதலின் ஓதலாந்தையார் அப்படின்னு அழைக்கப்பட்டனர். அப்புறம் ஓதலூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மேலை கடற்கரை பகுதியில் குட்ட நாட்டில் உள்ளது. இவருடைய பாடல்களில் பெரும்பாலானவை பாலைத்திணை பாடல்களாக இருக்கிறது. இந்த ஆந்தை அப்படிங்கிறத ஆதன் தந்தை என்பதன் மருவு மொழி அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ ஆந்தை அப்படிங்கிறத ஆதன் தந்தை அப்படிங்கிறது மருவு மொழி. இதுவும் ஒரு கூடுதலான நமக்கு இலக்கண வினாவாக நாம் இதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த பாடலை பாருங்கள். இந்த பாடல் வந்து எப்படி ஒரு பாடல் அப்படின்னா, தலைவனும் தலைவியும் வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க, உடன்போக்கு நிகழ்ந்தாயிற்று. உடன்போக்கு நிகழ்ந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய வீட்டிற்கு தன்னுடைய மகள் திரும்ப வரணும் அப்படிங்கிற மாதிரி நற்றாய் சொல்வது போல் அமைந்தது தான் இந்த பாடல். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க. மறுவில் தூவி சிறு கருங்காக்கை அன்புடை மரபினின் கிளையோடார பச்சூன் பெய்த பயனின வல்சி பொலம்புனை களத்திற் தருகுவென் மாதோ வெஞ்சின விரல்வேற் காலையோடஞ்சி லோதியை வரை கரைந்தீமே. நம் மறுவில்லாத சிறிய அழகிய இறகை உடைய சிறு கருங்காக்கையே அப்படின்னு சொல்லிட்டு அன்புடை மரபின் உன்னுடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் கிளையோடு அன்புடைய சொந்தங்களாக அனைவரும் வந்திருந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா பைஞ்சு நல்ல பசுமையான உணவு, அந்த தானியங்களை வைத்து உணவு சமைத்து ஒரு பொன் களத்தில், பொன்னால் ஆன பொலம்புனை களத்தில், பொன்னால் ஆன களத்தில் வைத்து உனக்கு நான் நினச்சேன் நல்ல நெய்யெல்லாம் விட்டு அறுசுவை உணவு வல்சி உணவு உனக்கு தருவேன். அதனால நீ வந்து எனக்கு என்ன செய்யணும், என்ன நீ செய்யணும் அப்படின்னா வெஞ்சின விரல்வேல், திறமையான தோள்களை உடைய காளை, காளைனா ஆண்மகன், இந்த தலைவியை உடன்போக்கில் அழைத்து சென்ற அந்த தலைவன். அஞ்சிலோதியை அழகான கூந்தலை உடைய அந்த பெண் இருவரும் எங்களுடைய வீட்டுக்கு வர்ற மாதிரி நீ வந்து எனது வர கரைந்தீமே, அப்படி நீ வந்து என்ன கரைந்து அவர்களை எங்கள் வீட்டுக்கு வர வச்சிரு. ஏன்னா காக்கை கரைந்தால் வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அது சங்க இலக்கிய பாடல்களை இதன் மூலமாக என்ன செய்து நமக்கு வெளிப்படுது. அப்படி சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, நற்றாய் வந்து அந்த காக்கையிடம் கூறுவதாக அமைந்த ஒரு மீண்டும் வந்து எனது வருவதற்கு பொருட்டு காக்கையே நீ வந்து என்ன செஞ்சிரு, பாடு, உனக்கு நான் பாராய்க்கடன். பாராய்க்கடன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கோயில்களில் நேமதங்கள் செய்வது, நீ இதை செஞ்சேன்னா நான் உனக்கு இதை என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கடன் செய்வது போல் கூறுவது தான் இது. அடுத்ததாக இதில் இடம்பெறக்கூடிய வினாக்கள். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர், தொகுப்பித்தவர் இரண்டும் வினாக்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொகுத்தவர் தெரியும், கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கண் சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவர், அவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, தொகுப்பித்திருக்கிறாரு. அப்புறம் திணை, அதற்கான நிலங்கள், அதை பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே குறிஞ்சி, குறிஞ்சினாலே கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலைக்கு ஓதலாந்தையார். பாலை இங்கே நமக்கு கொடுக்கப்படவில்லை. சரி, அடுத்ததாக இன்னும் அடுத்து ஒரு தொகை நூல்களில் ஒரு பகுதியை அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். நன்றி.